பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 118. ஸோ பக்கவாதத்தில் Wrist முழுமையாக வேலை செய்ய வைப்பது எப்படி? Wrist வந்து முழுமையாக வேலை செஞ்சுச்சு அப்படின்னா விரல் நல்லபடியாக வேலை செய்யும். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் ஓப்பனிங் அரைகுறையாக வேலை செய்யும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Wrist இந்த ஃபுல் ரேஞ்ச் வர்றதுக்கு சிரமமாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த ரிஸ்ட்டில் வந்து ரொட்டேஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ண வைக்கணும். அதுக்கு உண்டான பயிற்சி தான். ஸோ எல்லாரும் இந்த கோனை எடுத்து உள்ளே வைக்கிறது, வெளியே வைக்கிறது, இது மாதிரி பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த கோனை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சிட்டு இந்த இடத்துல இருந்து கரெக்டாக பாருங்கள், இந்த இடத்த நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த Wrist வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா உள்ளார இப்படி வரணும். அதுக்கப்புறம் இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி வெளியில் கொண்டுட்டு போகணும். அதாவது வந்து இந்த Wrist வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொட்டேஷனை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோனில் இப்படி நல்லா உள்ளாரையும் வெளியிலையும் நல்லா சப்போர்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொண்டுட்டு வர வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி நல்லா இதுலேயே ரொட்டேட் பண்ணுறது கிளாக் வைஸில், அப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸில் நல்லா ரொட்டேட் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எவ்வளோ வளைக்க முடியுமோ வளைச்சிட்டு பின்னாடி. ஸோ வேறு எங்கேயும் மூவ்மெண்ட் வராமல் இந்த ரிஸ்ட்டுக்கு மட்டும் இதை ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த கோனை எடுத்துட்டு வைக்கும்போது இப்படி வைக்கணும். நிறைய பேருக்கு வைக்கிறது பார்த்தீங்கன்னா இப்படி தான் போகும். அது என்னென்னா ரிஸ்ட்டில் எக்ஸ்டென்ஷனும் ரொட்டேஷனும் சப்போர்ட் கம்மியாக இருக்கனால வரும். இந்த பயிற்சியை பண்ணோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். இதை வந்து ஒரு பேஷண்ட் மூலியமாக ஃப்யூச்சர் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.